உங்களுக்கு ஹார்மோன்ஸ் வந்து நார்மலா இருக்க மாதிரி இருக்கு, ஆனா கழுத்துல வந்து வீக்கம் இருக்கு. காரணம் என்ன அப்படின்னா தைராய்டு கிளாண்டுக்கு நீங்க எடுத்துட்டு இருக்க மருந்து சரி வரல.
ஆம்.
அதனாலதான் தைரா நீங்க தைராக்சின் மாத்திரையோ சின்ன மாத்திரையோ நீங்க வாட்டுக்கு போட்டுட்டு இருப்பீங்க.
ஆ.
பார்த்தா அப்ப வந்து தைராய்டு கிளாண்ட் நல்லா தானே இருக்கணும், தைராய்டு கிளாண்ட் ஏன் கட்டியா கட்டி வருது? அப்போ நீங்க எடுத்துட்டு இருக்க டேப்லெட் மெடிகேஷன்ஸ் வந்து கண்டிப்பா உங்களுடைய தைராய்டு கிளாண்டுக்கு சூட் ஆகல. அதுல இருந்து வெளியேறக்கூடிய கழிவுகள் அதுக்குள்ளேயே நம்மளுக்கு தேங்கிட்டு நிக்குது. நீங்க நார்மலா நம்மளுடைய தைராய்டு கிளாண்ட் வந்து நம்மளுக்கு தைராக்சின் நம்மளுக்கு ப்ரொடியூஸ் பண்ணி கொண்டு வரும். சில காரணங்கள்னால மந்தமா ப்ரொடியூஸ் பண்ணும். கிளைமேட்னால கூட சில பேருக்கு மந்தமா ப்ரொடியூஸ் பண்ணும். பாடியில ஆக்டிவிட்டிஸ் நம்மளுக்கு குறைஞ்சது அப்படின்னாலும் நம்மளுக்கு மந்தமா ப்ரொடியூஸ் ஆகும். இல்ல ஏதாவது ஃபீவர் ஏதாவது வந்து நம்ம அதுக்கு டேப்லெட்ஸ் ஏதாவது யூஸ் பண்ணியிருந்தோம்னாலும் அந்த டயத்துல நம்மளுக்கு மந்தமா ப்ரொடியூஸ் ஆகும். அந்த டயத்துல சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா போய் செக் பண்ணி பார்த்துட்டு நம்மளுக்கு தைராய்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்மால் டோசேஜான ஒரு லெவலை வந்து நீண்ட நாள் காலமா வருஷக்கணக்கா அவங்க எடுத்துட்டு இருப்பாங்க. அப்படி எடுத்துட்டு இருக்கவங்களுக்கு இது மாதிரி தைராய்டு கிளாண்ட்ல வந்து கொழுப்பு கட்டிகள், கால்சியம் கட்டிகள் நம்மளுக்கு உருவாக ஆரம்பிக்கும். நீங்க எடுத்துட்டு இருக்க அந்த மாத்திரையே தான் உங்களுக்கு கட்டிகளா மாற ஆரம்பிக்கும். சோ ஃபர்ஸ்ட் அதை ஸ்டாப் பண்ணிட்டு அந்த கட்டி நல்லா கரையிறதுக்கு நல்லா அந்த கழுத்து பகுதிகளில் வந்து நல்லா ஒரு காட்டன் டவல் வச்சு கூட நம்ம நல்லா ஒத்தனம் கொடுக்கலாம். அதுக்கப்புறம் மூசாம்பரம் இருக்கு பாத்தீங்களா, கற்றால மடல் நல்லா காய வச்சது, அதுவும் கலர்ச்சி பருப்பும் நல்லா சேர்த்து நல்லா அரைச்சு மைய அரைச்சு முட்டையோட வெள்ளைக்கருளை நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த கழுத்து இருக்கிற இடத்துல எல்லாம் நல்லா பத்து மாதிரி போடலாம். இதையே எடுத்து அந்த வெரிகோஸ் வெயின்ஸ்லயும் நீங்க பத்து மாதிரி போட்டீங்க அப்படின்னா பிளட் சர்க்குலேஷன்ஸும் நம்மளுக்கு நல்லா இருக்கும், கட்டியும் கரைய ஆரம்பிக்கும். உள்ளுக்குள்ள தைராய்டுக்கு நாங்க கொடுக்கக்கூடிய மூலிகை மருந்துகளும் கரெக்டா எடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு மாசத்துல உங்களுக்கு தைராய்டு கட்டிகள் எவ்வளவு இருந்தது அப்படின்றத சுத்தமா கரைச்சு ஒண்ணுமே இல்லாம ரிப்போர்ட்ஸ்ல நல்லா நார்மல்னு உங்களுக்கு கொண்டு வந்துடலாம்.
அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல், எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல், வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆரூஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும். Aarush herbal hospitals, address number six, Veeru tower, Jawaharlal Nehru சாலை, Ekkattuthangal, Chennai six triple zero three two. Call zero seven three zero five seven double four one double four.